பழனியில் பாமக வேட்பாளர் திலகபாமா தீவிர வாக்கு சேகரிப்பு. கொளுத்தும் வெயிலில் கரும்புச்சாறு பிழிந்து கொடுத்து வாக்கு சேகரிப்பு. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் மாநில பொருளாளர் திலகபாமா வேட்பாளராக போட்டியிடுகிறார். பழனி அடுத்த தொப்பம்பட்டி, மானூர், தாளையம், புஷ்பத்தூர் பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் திலகபாமா ஈடுபட்டார். கொளுத்தும் வெயிலில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திலகபாமா புஷ்பத்தூர் கிராமத்தில் சாலை ஓரத்தில் கரும்பு ஜூஸ் விற்பவரிடம் சென்று வாக்கு சேகரித்த போது தானே கரும்பு ஜூஸ் பிழிந்து கொடுத்து அங்கிருந்த மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தொண்ணூறு சதவீத பணிகள் மத்திய அரசிலிருந்து வந்திருக்கு. தொண்ணூறு சதவீத பணிகள் சாமிநாதபுரத்திலே புஷ்பத்தூர் ஊராட்சியில் சாமிநாதபுரம் மக்கள் இங்கே இருப்பீர்கள். சாமிநாதபுரத்திலே ஏதாவது வேலை இருக்கிறதா சொல்லுங்கள். அந்த கண்டியோடம்புதூர் போற ரோட்ல இருந்து தெற்க பேவர் பிளாக் பதிச்சோமா இல்லையாமா சொல்லுங்கம்மா. அனைத்தும் ஊராட்சி நிதியும் ஊராட்சி நிதியும் நீங்க ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க. மாம்பழம் சின்னத்திலே நீங்கள் எல்லாம் வெற்றி பெற வைக்க வேண்டும். அருமை அக்கா பாராளுமன்ற உறுப்பினராக மோடியினுடைய நானூறு பிளஸ் எம்பியாக இவரும் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் செல்வது போல் நானும் திருமச மாமா தனபாலனும் போற மாதிரி அக்கால நினைச்சுக்கங்க. அக்கா அதை விட்டு நான் நீ கம்முட்டு நான் வம்பளுக்காக. அருமை சொந்தங்களுக்கும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் சுகுணாதேவி, அன்பழகன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் நாட்டுத்துறை என்ற செல்லத்துரை மற்றும் கிளை தலைவர்கள் அருமை.
நம்பியார் ஓட்டு போடுவியா? போட மாட்டேன், போடக்கூடாது. ரெட்டலையை தூக்கிட்டு வரவன். ஏங்க, நாடாளுமன்ற தேர்தல் பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுக்க தேர்தல். நாங்க சொல்றோம் எங்க வேட்பாளர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த பக்கம் இருக்கிறவனுக்கு பிரதமர் வேட்பாளர் பேரு கூட உச்சரிக்க முடியல. ஏன்? ஒருத்தன் பேர சொன்னா இன்னொருத்தன் சண்டை அடிச்சுக்கிடுவான், இவன் பேர சொன்னா அவன் சண்டை அடிச்சுக்கிடுவான். இன்னைக்கு பாருங்க, அண்ணாச்சி இன்னைக்கு எம்பி இதுல நிக்கலாம்னு எதிர்பார்த்திருந்தாரு. ஆனா இல்ல, இதுவும் நரேந்திர மோடி வெற்றி பெறுவதுதான். நாங்கள் இணைகிறோம், பணியாற்றுகிறோம்.
பாரத் மாதா கி.
ஜெய் பாரத் மாதா கி. தேச நலன் கருதி தனி மனிதர்களை இழந்து நாங்கள் நாட்டை காப்பதற்காக ஒருங்கிணைகிறோம். இது இந்த மண் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வரலாறு, இந்த மண் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற பாடம். இன்னைக்கு எல்லாரும் என்ன செய்யறான்? அவன் வளர்க்கறதுக்கு ஆள் பார்த்துட்டு இருக்கிறான். ஐபி என்ன செஞ்சாரு?
தாலிக்கு தங்கம் கொடுக்கறத நிறுத்தி விட்டாங்க. வீடு பூரா தெரு தெருவா சாராய கடையை தூக்கி நிறுத்திட்டாங்க. ஐயா எல்லாம் காமராஜர் காலத்தையும் கக்கன் காலத்தையும் பார்த்தவங்க நிக்கிறீங்க, அப்படிதானையா? இன்னைக்கு அதையெல்லாம் அப்படியான ஒரு அரசியல் வருமானு கேள்வி கேட்டுட்டு இருக்க நேரத்துல சரியான திட்டங்களை கொண்டு வந்தால் போதும், ஊழலற்ற அரசியலை. அப்பதானே நாங்க யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணலாம், சொல்ல முடியல. அருவா அருவாசத்தில் நட்ச நட்சத்திரத்தோட வர்றாங்க. அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யாரும் சொல்ல தெரியல. சரி, அதுவாது போய் தொலையிட்டோம். போன தடவை நாடாளுமன்ற உறுப்பினரா ஒருத்தர் ஜெயிச்சாரு. எல்லா தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்களே, அவரையாவது கூட்டிட்டு வந்தீங்களா? கூட்டிட்டு வந்து.